தான் நீங்கள் பார்க்கறது தான் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கொய்யாப்பழம்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் கோவா, ஓகேங்களா. இது தமிழ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் கோவா, இங்கிலீஷ்லேயே ஸ்ப்ரிங் கோவா. இதோட இலை எல்லாமே இந்த ஸ்ப்ரிங் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ஆகி எப்படி சுருங்கி இருக்கும், ஓகேங்களா. டிஃப்ரெண்ட்டாக இந்த இலையை பார்த்தீங்கன்னா இந்த கொய்யா பழமான எல்லாருமே ஆச்சரியப்படுவீங்க. அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான கொய்யா. டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நான் சாப்பிட்ருக்கேன், வேற லெவலில் இருக்குது. ஏன்னா எங்ககிட்ட மதர் பிளான்ட் இருக்குது, புதராட்டு நல்லா வளரும், ஓகேங்களா. பிளான்ட்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அடி வளரும். நல்லா பிரான்ச்சஸ் சுட்டு வளரும். நீங்கள் மொட்டை மாடியில் வைக்கணும் வச்சுக்கலாம், நிலத்துல வேணால் வச்சுக்கலாம், எல்லா மண்ணிலும் வளரக்கூடிய ரகம் தான் இந்த கொய்யாப்பழம் ஸ்ப்ரிங்கோவா. இது எல்லாமே ஏர் லேயர் பிளான்ட், ஓகேங்களா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏர் லேயர் பிளான்ட் எல்லாமே நல்லா புஷ்ஷியாக இருக்குது பாருங்க. ஒன்று ரெண்டு பிளான்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா காய்கள் வந்துருக்கு. நான் அதுவும் எடுத்து காட்டுறேங்க பாருங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காய்கள் வைக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்க. எவ்வளோ அழகாக பாருங்க, குட்டி குட்டியாக காய். ரொம்ப பெரிய காயாக இருக்காதுங்க. நம்ம தக்காளி பழமே ஒரு குட்டி தக்காளி பழமாக இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். நல்லா எல்லோ கலரில் மாறுங்க. செம்ம இனிப்பான ஒரு பழம் தான். நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா போதும், தம்பி இந்த கொய்யா பழத்தை கொடுங்க அப்படி கேட்டு வாங்கிட்டு போகிறோம். அந்த மாதிரி ஒரு சுவை உள்ள ஒரு கொய்யா பழம் தான், ஓகேங்களா. அங்கே பாருங்கள், நல்லா ஸ்ப்ரிங் மாதிரி வரும். இலை எல்லாமே ஸ்ப்ரிங் மாதிரி வரும். இந்த இலையை பிச்சு அப்படியே ஒரு பொடி பண்ணி மோ ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குங்க. நல்லா ஒரு எப்படி சொல்கிறேன்னா ஒரு சென்ட் போட்ட வாசனை மாதிரி இருந்து கொய்யாப்பழ வாசனை அப்படி கும்புன்னு வரும். ஒரு சூப்பரான ரகம். பிளான்ட்டோட ஹைட் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க பாருங்கள். நீங்கள் மொட்டை மாடியில் வைக்கணும் கூட வச்சுக்கலாங்க. ஒரு சின்ன ட்ரம்மு, சின்ன ஒரு பாட்டு, க்ரோ பேகு, பன்னெண்டுக்கு பன்னெண்டு க்ரோ பேக்கு, இல்லை வந்து பன்னெண்டு இன்ச் பாட்டு, இந்த மாதிரி வச்சிங்கன்னா போதும். இந்த ஸ்ப்ரிங்காவும் நீங்கள் மொட்டை மாடியில் ஈஸியாகவே காய்க்கும், ஓகே. அந்த ஸ்ப்ரிங்கோவா நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, விருப்பப்பட்டவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன்.